Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எடுக்கிறோம். ஸோ ஆடி அமாவாசைக்கு இன்றைக்கி தான் எடுக்கிறோம். ஸோ வழிவிடு முருகன் கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி நான் பொழுதை நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி என்ன ஆஃபர் ப்ளஸ் இன்றைக்கி நிறைய விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் நிறைய பிஸ்னஸ் செஞ்சு பாதியில் விட்டுருக்க மாதிரி நம்மளுடைய சோப் மேக்கிங் பிஸ்னஸ்மே ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பித்து இடையில வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளால் தள்ளி போட்டிருக்கீங்க. ஸோ நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸை, நல்லா வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸை தயவு செஞ்சு கைவிட வேண்டாங்கிறதான் என்னுடைய சைட்லேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். லைசன்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன பிரச்சனையினால தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை விடாதீங்க. ஸோ நம்ம வந்து உங்களுக்கு தேவையான லைசன்ஸ், என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், என்னென்ன மாதிரியாக அந்த ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறத கிளாஸ் முடித்த நம்மக்கிட்ட கிளாஸ் முடித்தவங்களுக்கும் சரி, வேறு எங்கேயாவது கிளாஸ் முடிச்சிருந்தாலும் சரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். பட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய வார்த்தைகள், அதாவது எப்படி சொல்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. அதை ஒவ்வொரு வாட்டியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூச்சு போடணும். ஸோ நான் என்னால் அது முடியாது. உங்களுக்கு எடுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க, டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்கிற க்யூரியாசிட்டியில் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. என்னடா அக்கா அப்படி சொல்கிறாங்களே தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டு நான் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வைப்பீங்க. அது வந்து இந்த ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாக என்னால் வந்து மூச்சு போட முடியாது. உங்களுக்கு அப்படி ஐடியா இருக்குது. ஏன்னா நான் உங்ககிட்ட பேசுகிற நேரத்தில் இந்த பிஸ்னஸை செஞ்சு நல்லா போயிட்டுருக்கவங்களுக்கு நான் ஒரு வழியை காட்டினேன்னா அவங்க பொழைச்சிப்பாங்க. அந்த ஒரு காரணம் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் அப் டு ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் பண்ணித்தரேன். இந்த மாதம் மட்டும்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இந்த வார்த்தையை விட்டு நான் இருபத்தி நாலாயிரம் ரூபா கொரியர் சார்ஜ் தண்ட செலவு கட்டினேன். அதனால் இந்த வாட்டி வந்து தெரிஞ்சே நான் சொல்கிறேன், இந்த ஆடி முழுக்க மட்டும்தான். நீ எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் நான் பண்ணி கொடுக்குறேன். இது ரீசெல்லருக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு எழுநூறுவாய்க்கு போடுறோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளை முதலும் போட்டிருக்கேன், உழைப்பும் போட்டிருக்கேன், பொருளை தான் உங்கள் கையில் கொடுக்குறேன். அப்படி இருந்தே ஒரு எழுநூறுவாய்க்கு மூ நீங்கள் வந்து வாங்குறப்பயே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் வந்து உங்களுக்கு வரும். நம்மக்கிட்ட வாங்கி ரீசேல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு நான் ஒரு எழுநூறுவாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக ஒரு ஆயிரரூவா நெருக்கி தாராளமாக சேல் பண்ணலாம். அப்போது எழுநூறுவாய்க்கு போடுறப்பயே முந்நூறுரூவா நானூறுரூவா கிட்ட லாபம் வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம ரீசெல்லர் பிஸ்னஸ். வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கீங்க, டியூஷன் எடுக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, நம்மளுக்குன்னு ஒரு இன்னொரு வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆல்வேஸ் welcome. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் இதுவுமே நான் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி என்னென்ன சோப்பு எது எதுக்கு அப்படிங்கிறது, அதாவது என்ன என்ன பண்ணுறீங்க, நான் ஆல்ரெடி நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே சோப் மேக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன ஸ்கின்னுக்கு என்னென்ன சோப்பு தெரியல, ரீசெல்லர்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படியே போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. ஸோ இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரீசெல்லர்னு உள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னென்ன சோப்பு எது எதுக்குங்கிறதே நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அப்போ எப்படி நாங்கள் வாங்கிக்கிறது அப்படின்னா, எல்லாமே அதில் கலந்த மாதிரி உங்களுக்கு ஒரு என்ன கலந் எல்லாம் உங்களுக்கே தெரியும் இது எது இது இதுக்குன்ட்டு. அப்படியே தெரியலனாலும் எல்லாமே கலந்த மாதிரி சோப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது என்னென்ன லைசன்ஸ் வச்சுருக்கணும். அந்த லைசன்ஸ் எல்லாமே இப்போ நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஆல்வேஸ் welcome, வாங்கிக்கலாம். சோப்பு செய்யறதுக்கான எல்லா திங்ஸுமே இப்போ நம்மள்ட்ட ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ரீசெல்லருக்காருக்கும் வே ஆல்வேஸ் welcome, வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பிடிச்சி என் பிராண்டை பிடிச்சி என் அஜிவேல் நேச்சுரலை பிடிச்சி என்னோட ப்ராண்டை யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வரவங்க உங்களுக்கும் இந்த மாதம் வந்து கொரியர் சார்ஜ் கிடையாது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் இல்லாமல் நான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான அப்டேட், நிறைய பேர் twenty four hours cold process soap கேட்டிருந்தீங்க. இந்த சோப்புக்கு எதுக்கு நன்மை அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இது இருக்குது. இதை செய்கிறது மூலயமா என்னென்ன விஷயங்கள் நான் ஒரு பேராகிராஃபே போடலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு சோப் மேக்கிங் கிளாஸில் சொல்கிறேன். பட் இப்போ வந்து அந்த கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். புதுசாக வரவங்களுக்கு வெளியெல்லாம் அந்த ஃபீஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. நம்ம எப்போதும் போல் சர்டிஃபிகேட் கொடுத்து நோட்ஸ் கொடுத்து ஒரு சோப்பு சே பேஸ் கொடுத்து கோல்டு ப்ராசஸ் மெல்ட் அண்ட் போர் ரெண்டுமே சொல்லி கொடுத்தே நம்ம தௌசண்ட் ருபீஸ் தான் ஃபீஸ் வாங்குவோம். அப்போ இது இந்த சோப்பு வந்து இன்னுமே ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடிய சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். அதனால் இதுக்கு அவ்வளோ ஃபீஸ் வேண்டாம், வெளியே வாங்குற மாதிரி வாங்க வேணாங்கிறனால ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு சொல்லி தரலான்னு முடிவு பண்ணிவிட்டு, அதுவே ஒரு சூப்பரான ஆஃபர் என்ன அப்படின்னா, ரெண்டு சோ ரெண்டுமே கற்றுக்கிறவங்களுக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஆல்ரெடி சோப் மேக்கிங் கிளாஸ் முடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி கோல்டு ப்ராசஸ் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன ஒரு அப்டேட்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இந்த கோர்ஸை உங்களுக்கு நான் சொல்லி தரலான்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களை நீங்கள் அப் நீங்கள் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், கற்றுக்கிட்டவங்க இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிட்டு இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே மோல்டில் தான் வந்து ஊற்றுவேன் சோப் எல்லாமே. ஸோ இந்த வாட்டி இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சூப்பரான வெப்சைட்டில் வந்து இதை நான் ஆர்டர் பண்ணேன். பட் ஆர்டர் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ஆசாரிங்கள்ட்ட நம்ம பேசிட்டோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் வரத்துக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், செஞ்சு வரணும் இல்லைங்களா, அதனால் மட்டும் லேட் ஆகும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே வந்து நல்லா பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்குது. தெரியும், இது வந்து சோப் கட்டர். நல்லா எங்கே பாருங்க எவ்வளோ சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதே சேஃப்டியில் கண்டிப்பாக உங்களுக்குமே கொடுப்பேன்.
ஸோ நம்மளுடைய அச்சுங்க. ஸோ உங்களுடைய சோப்லேயுமே இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிடிஎஃபாக ஒரிஜினல் அனு அனுப்பணும். அப்போ தான் இந்த மாதிரி இதே ஸ்டைலில் எடுக்க முடியும். சோப்பு குளிச்சு முடிகிற வரைக்கும் இந்த அச்சு போகக்கூடாது, அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே வந்திருக்கு. ஸோ உங்களுக்குமே வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு வாங்க, உங்களுக்கு நான் எவ்வளோ ஆகும் என்ன ஏது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு சோப்பு வைக்கிறது, ஊற்றுறது, இது வந்து கட் பண்ணுறது எத்தனை இன்ச்சஸ்க்குன்னு சொல்லி இதை நவுத்தி வச்சுட்டு நம்ம வந்து இந்த சோப்பு வச்சு கட் பண்ணணும். பட் பத்து சோப்பு கட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு கட்டர் வாங்கணுங்க. மோல்டுமே பத்தாதுன்னு அஞ்சு கிலோ மோல்டு, பத்து கிலோ மோல்டு அந்த மாதிரி வாங்கணும். ஏன் அப்படின்னா ஒரு பிக் பிக் ஆர்டர் ப்ளஸ் ஒரு பிக் குட் நியூஸ் வெயிட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நான் மட்டும் முன்னேற மாட்டேன், உங்களையும் சேர்த்து தான் முன்னேற வைப்பேங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இப்போ செய்யக்கூடிய விஷயம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்கிட்ட ரீசெல் வாங்கி பண்ணுறப்போ நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். உங்கள் ஏரியாவில் நீங்கள் டீலர் மாதிரி எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? சூப்பராக வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டா போதும். உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் தான் டீலர்னு உங்கள் நம்பரை கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்கள் வீட்டில் தேடி வந்து பொருள் வாங்குவாங்க. அதுக்கான ஒர்க் அவுட் போய்கிட்டே இருக்குது. சக்ஸஸாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் சொல்லுவாங்க. பட் நான் எல்லாம் இப்பயே சொல்லிட்டேன். வுட்டு சரியான ஸ்ட்ராங்குங்க, தெரியுதுங்களா? வெயிட்டு செம்ம வெயிட்டு, ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே வந்து ஸ்டேடியாக இருக்குது. இது எங்கிட்ட நிறையா இருக்குது. இல்லை செம்ம வெயிட்டு, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்கன்னா. எல்லாமே வந்து டீ வுட்டுங்க. ஸோ இனிமேல் நிறைய விஷயங்கள் அப்டேட்டில் இருக்குது. நீங்கள் இல்லாமல் இந்த விஷயங்கள் எதுவுமே சாத்தியம் இல்லை. அதனால் உங்ககிட்ட வந்து அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ரீசெலர் ப்ராடக்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், இப்போது இந்த மோல்டு வாங்கின விஷயம் முதற்கொண்டு நீங்கள் எனக்கு கொடுத்தது, இதை பண்ணுங்க, இந்த சோப்பு கொண்டு வாங்க, எல்லாரும் கோல்டு ப்ராசஸ் பண்ணுறாங்கக்கா, அதுவும் நீங்கள் கொண்டு வந்துருங்கக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னதை தான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா ஒரு முதல் போடுறோம் அப்படின்னா உங்களை நம்பி தைரியமாக நான் இறங்குறேன், புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. இதுவுமே இந்த பயணமும் வந்து உங்கள் கையை பிடிச்சிட்டு உங்கள் கூடயே தான் வரப்போகிறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ கோல்டு ப்ராசஸ் சோப்பு வேறு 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 எப்படி வரப்போகுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இல்லாத மாதிரி, அப்போது ஃபாரின்லேருந்து இறக்க இறங்குற மாதிரியான சூப்பர் சூப்பர் ஃபோ சோப் எல்லாமே வரப்போகுது. ஸோ தொடர்ந்து இதே சப்போர்ட்டை கொடுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?